அனைவருக்கும் வணக்கம். சமீபத்தில் ஒரு செய்தி ஒன்று படித்தேன். தமிழ் முதலாளிகளை வந்து திட்டமிட்டு தமிழ்நாட்டிலிருந்து அகற்றிட்டு இருக்காங்க. குறிப்பாக தமிழ்நாட்டில் உள்ள தொழில்கள்லேயே வட மாநிலத்திலிருந்தும் இங்கே பக்கத்திலே இருக்கிற கேரளால இருந்தும் பல முதலாளிகள் வந்து பணியமர்த்தப்படுறாங்க அப்படிங்கிற செய்தியை வந்து தெளிவாக படிக்க முடிஞ்சுச்சு. அதில் ரொம்ப குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா திருநெல்வேலி மாவட்டம் ராதாபுரம் பகுதியில் வந்து எக்கச்சக்கமான கல்குவாரிகள் வந்து இயங்கிட்டு இருக்கு. கல்குவாரிகள் பற்றின செய்திகள் வந்து நம்ம காலகாலமாக தொடர்ச்சியாக பார்க்குற ஒன்று தான். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 2002 கூட மிகப்பெரிய அளவில் ஒரு விபத்து ஒன்று நடந்துச்சு. கிட்டத்தட்ட 4 நபர்கள் வந்து அதில் உயிரிழந்தாங்க. அடைமிதிப்பான் குளம் அப்படிங்கிற ஊரில் வெடி வைத்து கல் தகர்க்கும் பொழுது வந்து இந்த மாதிரி ஒரு உயிரிழப்பு நடந்துச்சு. அதை தொடர அந்த சமயத்திலே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட திருநெல்வேலியில் இயங்கக்கூடிய 54 குவாரிகளை ஒட்டுமொத்தமாக மூடினாங்க. அதில் வந்து பல குவாரிகளில் வந்து ஆய்வு பண்ணி அதற்கு வந்து இப்போ பெர்மனண்டாக நாங்கள் வந்து அதுக்கு அனுமதி கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி அதை வந்து மூடி வச்சிருந்தாங்க. அது மிகப்பெரிய அளவில் சட்ட ரீதியில் வந்து போராட்டங்களுக்கு உள்ளாயிட்டு இருக்கு. இந்த ஒரு இடத்துல ஏன் வந்து இவ்வளோ திட்டமிட்டு அவர்கள் வந்து எல்லா குவாரிகளையும் மூடினாங்க அப்படிங்கிற இதற்கான விஷயங்களை நம்ம தேடி பார்க்கும்போது தான் அதில் வந்து கிட்டத்தட்ட இப்போ அந்த குவாரிகள் நடத்தக்கூடிய நபர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்என்டில இருந்து சில நிறுவனங்கள் வந்து உள்ளே வந்து நடத்துகிறாங்க. அது போக வந்து கேரளா மற்றும் வட மாநிலங்கள்ல இருந்து பல முதலாளிகள் வந்து அவர்கள் வந்து பின்னாடி இருந்து இங்கே வந்து குவாரிகள் வந்து ஆப்ரேட் பண்ணக்கூடிய செய்திகள் வந்து தெரிய வருது. இது எந்த அளவிற்கு வந்து மிகப்பெரிய அளவு ஆபத்தை போய் முடியும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ ஏற்கனவே தமிழ்நாட்டில் வந்து ஒரு மொத்த வியாபாரம் அப்படின்னு பண்ணக்கூடிய அந்த ஹோல்சேல் டீலர்ஸாக இருக்கட்டும், இல்லை குறிப்பாக ஹார்ட்வேர்ஸ் எலக்ட்ரானிக்ஸ் நம்ம என்ன பொருள் எடுத்துக்கிட்டாலுமே வட மாநிலத்தவர்கள்கிட்ட ஒரு நெட்வொர்க்கே வந்து இருக்கு. இப்போ நீங்க வந்து அவர்களுக்குள்ள வந்து பொருள் கொடுத்துப்பாங்க, மாத்திப்பாங்க. அந்த நெட்வொர்க்குள்ள இங்க தமிழ்நாட்டை சார்ந்த ஒரு நபர் வந்து நானும் முதலீடு பண்றேன், நானும் தொழில் பண்றேன்னு நின்னாங்கன்னா அந்த ஈகோ சிஸ்டம் வந்து இவர்களுக்கு சப்போர்ட் பண்ணாது. இது வந்து நம்ம வெளிப்படையா பார்க்க முடியும். சென்னை மாதிரியான பகுதிகளில் இருக்கக்கூடிய ஹார்ட்வேர்ஸ் கடைகள் எல்லாமே அவங்க தான் வச்சிருப்பாங்க. அதாவது கடைகளில் வேலை பார்த்த காலம் அப்படிங்கிறதெல்லாம் முடிஞ்சிச்சு. இப்போ அவர்கள் வந்து கடைகளை வைத்து நடத்தக்கூடிய அளவுக்கு வந்து வந்துட்டாங்க. அங்க தமிழ் ஆளுங்க வந்து வேலை பார்க்கக்கூடிய காட்சிகளையும் நம்ம பார்ப்போம். ஸோ இதுல வந்து யாருக்கு யார் வேலை பார்க்குறாங்க அப்படிங்கிறதெல்லாம் ரெண்டாவது. அதை கூட பெரிய விஷயத்துல வந்து கேள்விக்குறியாக்க தேவையில்ல. இன்னும் சொல்லப்போனால் இப்போ பல இடங்கள்ல வந்து வடமாநில தொழிலாளர்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து வேலை பார்க்கறது கூட இப்போ தனிப்பட்ட முறையில் நான் வந்து பெரிய அளவில் எதிர்க்கணும்னு சொல்ல வரல. ஏன்னா அந்த லோ லெவல் ஒர்க்குகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மேன் பவர் வந்து வேணும். அப்படி இருக்கும்போது அவர்கள் கிடைக்கிறாங்க அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய முதலாளிகள் பயன்படுத்திக்கிறதுல தவறு இல்லை. பட் ஆனால் அவர்கள் உள்ள வர்றாங்கன்னா அவர்களுக்கான அந்த ஒரு சிஸ்டம் இருக்கணும். யார் உள்ள வர்றாங்க அப்படிங்கிறத ஒரு என்ட்ரி போட்டு போற மாதிரியான ஒரு இன்னர் லைன் பெர்மிட் இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம வந்து கண்டிப்பாக கொண்டு வரணும். அதே மாதிரி தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த லோ லெவல் ஜாப்ஸ்க்கு வந்து கண்டிப்பாக மேன் பவர் வேணும் அப்படிங்கிறதுனால அவர்கள் வர்றது அப்படிங்கிறது நம்ம தப்புன்னு சொல்லலை. அவர்களை பொறுத்த வரைக்கும் இது மிகப்பெரிய வேலை வாய்ப்பாக இருக்கு. இங்க இருக்கக்கூடிய முதலாளிகளுக்கு வந்து தேவைப்படுது. ஸோ இது சிக்கலான்னு கேட்டீங்கன்னா இதுல சில சீர்திருத்தங்கள் கொண்டு வர வேண்டியிருக்கு. ஆனா இப்போ இதை விட பெரிய பிரச்சனை என்னன்னு கேட்டீங்கன்னா வட மாநிலத்திலிருந்தும் நம்ம பக்கத்துல இருக்கிற கேரளால இருந்துமே வந்து நிறைய நபர்கள் வந்து இங்க தமிழ்நாட்டில் திருநெல்வேலி சுற்று வட்டாரத்தில் வந்து குவாரிகள் நடத்திட்டு இருக்கிறது அப்படிங்கிறது. ஏன்னா இப்போ ஒரு அரசாங்கத்தினுடைய கடமை அப்படிங்கிறது ஒரு குவாரி இயங்குது அப்படின்னா அந்த குவாரியில இருந்து எவ்வளோ அளவிற்கு வந்து அவர்கள் அனுமதி இருக்கு, அதை தாண்டி அவர்கள் எவ்வளவு தூரத்துக்கு வந்து தோண்டி எடுக்கிறாங்க. இதெல்லாம் வந்து அவர்கள் பார்க்க வேண்டியது அத்தியாவசியம். ஸோ இது வந்து இங்கே வந்து ஒரு சின்ன சின்ன முதலாளிகளாக தமிழ்நாட்டில் உள்ளவங்க பண்ணிட்டு இருக்கும்போது அது மிகப்பெரிய அளவில் சிக்கலாக வருமானா அதற்கான வாய்ப்புகள் குறைவு. ஏன்னா அவர்களை ஈஸியாக வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். இதை ஒரு கார்பரேட்டு கிட்ட வந்து அவர்கள் கொடுக்குறாங்க அப்படிங்கும்போது அது வந்து கிட்டத்தட்ட இங்கே இருக்கக்கூடிய நபர்களை வந்து கூலி ஆளாக மாத்துற மாதிரியும் இன்னொருத்தங்களுக்கு மொத்தமாக லாபம் போகிற மாதிரியான சிஸ்டம்ல கொண்டு போய் விட்டுரும். இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாட்டில் இருந்து வளங்கள் வந்து பக்கத்து மாநிலங்களுக்கும் இங்கே இந்தியா ஃபுல்லாக வந்து கொண்டு போகிறது தான் நம்ம தமிழ்நாட்டில் கனிம வளம் திருடு போவதற்கான ஒரு அடிப்படை காரணமாக இருக்குது. இப்போ நாம் தமிழர் கட்சி மேடைகளில் சீமான் அவர்கள் கூட பேசும்போது சொல்கிற விஷயம் என்னன்னா, தமிழ்நாட்டில் உள்ள வளங்கள் தமிழ்நாட்டிற்கு மட்டும்தான் பயன்படுதா, அதுதான் நாங்கள் வந்து முக்கியமான ஒரு கேள்வியை கேட்குறோம் அப்படிங்கிறதான். ஏன்னா இங்கே வந்து நம்ம எல்லாரும் கண்டிப்பாக வீடு கட்ட தான் செய்யணும். கன்ஸ்ட்ரக்ஷனுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா கற்கள் தேவைப்பட தான் செய்யும். நம்ம ஆதி காலம் மாதிரி வந்து மண்ணில் வீடு கட்டிட்டு இருக்கக்கூடிய முறை இப்போ கிடையாது. இருந்தாலும் தமிழ்நாட்டு தேவைக்கு மட்டும் இங்கிருந்து அவர்கள் வந்து கனிம வளங்கள் எடுக்கப்படுதா அப்படின்னா அதுதான் இல்லைங்கிறதா இங்கே பிரச்சனையே. இங்கே வந்து அவர்கள் சொன்ன அளவை விட வந்து அளவு ரொம்ப அதிகமாக வச்சிருப்பாங்க, இல்லை அரசாங்கம் நிர்ணயிச்சிருக்கக்கூடிய அளவை விட வந்து ரொம்ப முறைகேடாக வந்து பல விஷயங்கள் பண்ணுவாங்க. பக்கத்து மாநிலங்கள் கடத்தக்கூடிய வேலைகள்லாம் நடக்கும். கிட்டத்தட்ட இப்போ கேரளாவில் வந்து ஒரு துறைமுகம் கட்டுறாங்க அப்படின்னா இப்போ இங்கிருந்து கொண்டு போகிற விஷயங்கள் இது எல்லாத்துக்கும் பின்னாடியுமே வந்து வட மாநிலத்தவர்களுடைய ஒரு நெட்வொர்க் இருக்குது அப்படிங்கிறதான் இப்போ நம்ம வந்து பேசப்பட வேண்டிய விஷயமா இருக்கு. அதை வந்து உடனடியாக அரசு வந்து தடுத்து நிறுத்தணும். இங்கே இருக்கக்கூடிய நபர்கள் கிட்டேயே இந்த தொழில் எல்லாமே எல்லா தொழிலுமே சரி, தமிழ்நாட்டில் வந்து ஒரு பெரும்பான்மையான தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் தமிழ்நாட்டை சார்ந்தவர்களாக இருந்தாங்க அப்படின்னா அவர்கள்கிட்ட ஒரு அக்கௌண்டபிலிட்டி இருக்கும். அரசாங்கத்திற்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லா வந்து இம்போஸ் பண்றதா இருக்கட்டும், இல்லை அவர்களை கண்காணிப்பது அப்படிங்கிறது ரொம்ப வந்து சுலபமா இருக்கும். அது வந்து இன்றைய நிலைமையில தேவைப்படுது. இப்போ திருநெல்வேலி ராதாபுரம் பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான ஊர்கள். இப்போ திருநெல்வேலி ராதாபுரம், இப்போ திருநெல்வேலி சுற்று வட்டார பகுதிகளில் ராதாபுரம் பகுதியில் பார்த்தீங்க அப்படின்னா வடக்கன்குளம், செட்டிகுளம், கூடங்குளம், இருக்கன்துறை, சங்கராபுரம் அப்படின்னு பல ஊர்கள் இருக்குது. இந்த ஊர்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரியான இந்த கல்குவாரிகள் அதிகமாக இயங்கக்கூடிய பகுதிகளாக இருக்கும். ஸோ கல்குவாரிகள்லேயே வந்து இந்த குழிப்பாறைகள் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதாவது மலைகளை வந்து தகர்த்து அதன் மூலமாக வந்து கற்களை எடுப்பது தாண்டி இப்போ அவர்கள் வந்து பூமிக்குள்ள வந்து கீழே இருக்கக்கூடிய பாறைகளை வந்து தோண்டி எடுப்பாங்க. அதன் மூலமாக வந்து பெரிய பள்ளம் வரும். ஸோ அதில் வந்து ஒரு நீர் தேக்கமாலாம் பயன்படுத்தக்கூடிய விஷயங்கள்லாம் பார்க்க முடியுது. ஸோ அதை பற்றி தெரிஞ்சுக்கும் போது தான் நமக்கு புரியுது. அதில் வந்து கிட்டத்தட்ட சுற்று வட்டாரத்தில் உள்ள ஊர்களுக்கு எல்லாருமே வந்து பாசனத்திற்கும் அந்த நீர் வந்து பயன்படுது. அவர்களே வந்து மோட்டார் வச்சு ஃபில்டர் பண்ணிலாம் அது வந்து அனுப்புறாங்க. ஸோ இந்த அளவிற்கு வந்து ஒரு சிஸ்டம் வந்து இயங்கிக்கிட்டு இருக்கு. ஆனால் இதனுடைய தலைமை பொறுப்புல இந்த சிண்டிகேட், இந்த நெட்வொர்க்குக்கு வந்து மைய புள்ளியா இருக்கிறது எல்லாமே வந்து வட மாநிலத்தவர்கள் அப்படிங்கிறதான் இங்கே இருக்கக்கூடிய சிக்கல். குறிப்பாக கேரளாவை சேர்ந்தவங்களும் சரி. இப்போ நமக்கு இயல்பாக வந்து ஒரு கேள்வி வரும், இப்போ கேரளாவில் வந்து துறைமுகம் கட்டுறாங்கன்னா இங்கிருந்து எப்படி வந்து அவர்கள் வந்து கொண்டு போறாங்க, அந்த மாநிலத்தில் இல்லாத மலைகளை, ஏன்னா மேற்கு தொடர்ச்சி மலை வந்து அதிகப்படியாக வச்சிருக்கக்கூடிய மாநிலமாக கேரளா இருந்தாலும் அவர்கள் ஏன் வந்து அங்கிருந்து எடுக்க மாட்டேங்கிறாங்க, இங்கிருந்து கொண்டு போறதுக்கான காரணம் என்ன? இப்போ அதே மாதிரி குறிப்பிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த தென் மாவட்டங்களில் குறிப்பாக திருநெல்வேலி பகுதிகளில் வந்து ஒரு கல்குவாரியில் வந்து ஒரு கல்குவாரியில் பிரச்சனை எதுக்கு வந்து ஒட்டுமொத்தமான எல்லா கல்குவாரிலையுமே வந்து அவர்கள் இன்னைக்கு சீல் வச்சாங்க இப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொருத்தி பார்க்கும்போது தான் இன்றைக்கு இந்த நெட்வொர்க்கே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் முதலாளிகள் இல்லாமல் வடமாநில முதலாளிகளாக இருக்கட்டும் இல்லை பிற மாநில முதலாளிகளாக இருக்கட்டும் இவர்கள் கையில போனதுக்கான காரணம் நமக்கு புரிய வரும். ஸோ இவர்கள் கையில இருந்து இதை மீட்டு வந்து திரும்ப வந்து தமிழர்கள் கையிலே கொடுக்க வேண்டிய இடத்துல இருக்கிறது நம்ம tamilnadu அரசு தான். ஸோ திமுக அரசு வந்து இதை ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு பிரச்சனையாக முன்னெடுத்து இதை கொண்டு வர்றாங்களா அப்படின்னா இது வரைக்கும் பண்ணலை. இப்போ நீர்வளத்துறை அமைச்சர் வந்து இந்த மாதிரி கேரளாவுக்கு கொண்டு போகிறத வச்சு நம்ம கேள்வி கேட்டாலே அது நேராக வந்து என்ன பண்ணிடுறாங்கன்னா அதெல்லாம் சென்ட்ரல் கவர்மெண்ட் சம்மந்தப்பட்டதுங்க, நம்ம கிட்ட கேட்காதீங்கன்னு சொல்லி விட்டுறாங்க. ஸோ இந்த பிரச்சனையை பற்றி அவர்களுக்கு ஒரு பெரிய அக்கறை இருப்பதாக தெரியல. ஆனால் இருந்தாலும் இதை வந்து முறைப்படுத்த வேண்டியது ரொம்ப அத்தியாவசியமான ஒன்று. தமிழ்நாட்டில் அடிப்படையாகவே எந்த தொழில்னாலும் சரி, நம்ம முதலே சொன்னது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹார்ட்வேர்ஸோ எலக்ட்ரானிக்ஸோ இல்லை இது மாதிரியான குவாரிகள் எதுவாக இருந்தாலும் சரி, இங்கே இருக்கக்கூடிய முதலாளிகள் வந்து அதை பண்ணி ஆகணும். முக்கியமாக தமிழ்நாட்டினுடைய அந்த ஒரு கனிம வளமாக இருக்கட்டும், தமிழ்நாட்டில் உள்ள வளங்கள் அனைத்துமே வந்து தமிழர்களினுடைய தேவைக்கு வந்து பிரதானமாக பயன்படணும். நமக்கு எக்ஸஸாக இருக்குது. இப்போ இந்த இயற்கையை வந்து பெரிய அளவில் பாதிப்புக்கு உள்ளாக்காம ஒரு அரசு நிர்ணயிச்சிருக்கக்கூடிய அளவில் வந்து எடுக்கிறாங்க, அதுலேயே வந்து நம்ம சர்ப்ளஸாக வருது அப்படின்னா தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்து மாநிலங்களுக்கே கொடுக்கணும். இப்போ சமீபத்தில் கூட வந்து பார்த்தீங்கன்னா தாமிரபரணி ஆற்றுல இருந்து தனியார் நிறுவனங்களுக்கு வந்து கொடுக்கக்கூடிய தண்ணி அப்படிங்கிறது கிட்டத்தட்ட பல ஆண்டுகளுக்கு முன்னாடியே போடப்பட்ட ஒரு டெண்டர் அது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா 1 லிட்டர் தண்ணி 1 பைசாவுக்கு வந்து கொடுக்குறாங்க. அதுலேயும் அவங்க இவங்க நிர்ணயிச்ச அளவில் தான் தண்ணி எடுப்பாங்களாங்கிறதையும் இவர்கள் சரியாக கண்காணிக்கிறாங்களான்னு தெரியாது. அப்படியே கண்காணிக்க வச்சுக்கிட்டாலும் கூட 1 லிட்டர் தண்ணி 1 பைசா, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 1 ரூபாய்க்கு 100 லிட்டர் தண்ணி அவர்களால் எடுக்க முடியும். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த முறைகேடுகள்லாம் நம்ம வந்து சீர்படுத்தணும். அதே தான் இங்கேயுமே கல்குவாரிகளையும் சரி, பல இங்கே இருக்கிற அனைத்து துறைகள்லையுமே வந்து அதை முறைப்படுத்துறது ஒரு பக்கம், முறைப்படுத்தி ஒழுங்குபடுத்தி கொண்டு வந்ததற்கு பின்னாடியும் அந்த தலைமை பொறுப்புல அந்த டெண்டர் கொடுக்கறதா இருக்கட்டும், இல்லை அதற்கான உரிமம் கொடுக்கறதா இருக்கட்டும், அவர்கள் வந்து தமிழ்நாட்டை சார்ந்தவர்களாக இருக்கணும். இங்கே வந்து தொழிலாளர்களுக்கு மட்டுமே வந்து இடஒதுக்கீடு அப்படிங்கிற கான்செப்டை நம்ம தாண்டி முதலாளிகளுக்குமே வந்து இடஒதுக்கீடுங்கிறது ஒன்று வேணும். இங்கே இந்தந்த தொழில்களை வந்து இங்கே இருக்கக்கூடிய நபர்கள் வந்து பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒதுக்கீடு பண்ணாங்க அப்படின்னா தான் tamilnadu அரசினுடைய நேரடி கட்டுப்பாட்டிலையும் இருக்கும். அவர்கள் வந்து பண்ணக்கூடிய விஷயம் அவர்களுடைய பொருளாதாரம் அப்படிங்கிறது தமிழ்நாட்டிற்கு பயன்படும் அப்படிங்கிறதா நம்மளுடைய சிந்தனை. நன்றி.